15 வருஷமா அதில் தண்ணி வரல. ரிப்பேராக தான் இருக்குது.
சரி.
எல்லாம் பண்ணி கொடுத்து அங்கே போய் எல்லாம் சொல்லிட்டோம், எதுக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
வ.உ.சி நகர் சீப்புக்கார தெருவில் அடிப்பைப்பு இருக்குது. 20 வருஷமாக தண்ணியே வரல. நகராட்சியில் சொன்னால் யாருமே எடுத்து செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்களாச்சும் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நகராட்சிக்கு இந்த செய்தி மூலமாக சொல்கிறோம், எங்களுக்கு எப்படியாச்சும் ரிப்பேர் பார்த்து கொடுங்க.
ஏன்னா அங்கேருந்து எடுக்கணும் வரிசையா.
காவா க்ளீன் பண்ணாம தான் இருக்குன்னு போல.
ரோடு போடணும் நல்லா.
எவ்வளோ நாள் அப்படி கிடக்கு?
இது இப்போ ஒரு வருஷம் கிடைக்கும்.
ஒரு வருஷம் ஆச்சா?
ஆமாம்.
நடக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கா?
ஆ.
நடக்கிறதுக்கு.
இல்லை, போச்சு. பகல் நாள் நடந்துடலாம், ராத்திரி கீழே தான் விழுகணும்.
ஆ ஆ ஆ சரி.
விழுந்தா பார்க்க ஆரம்பிச்சிடும்.
மொத்தத்தில் குப்பை வண்டியை தள்ள முடிய மாட்டேங்குது வண்டியை.
அது சொல்லணும்ல நீங்கள்.
அதான் வண்டியை தள்ள முடிய மாட்டேங்குது.
ஆ,
தன்னால் சங்கடப்பட்டுக்கிட்டு அலையுது.
நீங்கள் நகராட்சியில் சொன்னீங்களா?
நகராட்சியில் நாங்கள் யார்கிட்ட போய் சொல்ல? குப்பை வாங்க சொன்னாலே கேட்க மாட்டாங்க. அவ நீ நகராட்சியில் இதை போய் சொல்ல சொல்லுதீங்க. அவையே சொல்ல மாட்டாங்க. கூட ஒரு ஆள் விடு, தள்ள முடியலன்னா விட மாட்டாங்க. அப்புறம் ரோடை போய் நாங்கள் சொல்ல முடியுமா வண்டியா? சொல்லுங்க.
ஐயா, அன்னைக்கு ஒரு நாள் மறியல் பண்ணிட்டோம்.
ஆ,
அப்பையும் போடலை.
போடலை.
ஆமாம்.
என்னதான் சொல்லுதாங்க?
இந்த 2 மாதத்தில் போட்டோம்னா ஆளை கேட்காங்க.
ஆ
2 மாசத்துல போகிறோம்.
போட்டுருந்தாங்க. இப்போ 4 மாதம் ஆகுது.
ஆ,
கூட இருக்கும் ஆன்மாதாரி.
ஆ.
தள்ள முடியாது, தள்ள முடியாது.
முடியல வண்டி தள்ள முடியல.
இந்த ரோடு நடக்கவே முடியாது. அப்புறம் தள்ளு வண்டி எப்படி நடக்க?
அதைத்தான் நடக்கவும் கஷ்டமாக தான் இருக்கு.
ஆ,
அந்த பாட்டி சொன்ன மாதிரி லேசாக வலி விழுந்தாலே விழுந்தது தான்.
பகல் பகல் போயிடலாம்,
அது துப்புரவு பணியாளர்
கல்லு கில்லுமா கிடந்துச்சுன்னா என்ன செய்ய
நைட்னா கீழே விழுக வேண்டியதான்.
இல்லை, ஆளுங்கட்சிக்காரங்க போடாட்டும் சரி, எதிர்கட்சிக்காரங்க போட சொல்லணும்.
சொல்லுதீங்க?
எதிர்கட்சிக்காரங்க கவரை கொடுத்துட்டாங்க, சரி நமக்கு இன்னைக்கு வந்துருச்சு போதும் வேலை கொடுத்துட்டாங்கன்னு விட்டுருந்தாங்க.
கொக்கா வண்டிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்பதான் கேட்க மாட்டாங்க.
எதுக்கட்சி எதுக்கு போராட்டம் பண்ணாக்கா அது சொல்லாமையா இருக்கும்.
சொன்னா கேட்கணும்ல. உட்கார ஆளை கூட்டி போய் உட்கார வேண்டியதானே? ஆ, இல்ல, பசி உள்ள பிள்ளை தான் குடிக்கும், பால் குடிக்கும்.
பேரை சொல்லாமையா இருக்கும். ம்.
நீங்க சொன்னா தான் உங்களுக்கு கவனம் போகும்.
அன்னைக்கு மறியல் பண்ணியாச்சு.
இல்ல இந்த ரோடு போடையில தோண்டாம போடாதீங்கன்னு சொல்லி நான் தான் இது பண்ண வந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பவும் சரின்ட்டு எல்லாம் கட்சிக்காரர் சொல்லுதா அவர் சொல்லுவாருன்ட்டு இது பண்ணி.
இந்த.
எவ்வளோ நாள் ஆச்சு இது தோண்டி?
இப்போ எப்படியும் நான் 5 மாதம் ஆச்சு.
சரி.
இங்கிட்டு போக்குவரத்து ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. திடீர்னு அங்கிட்டு ஒரு குச்சி எதுவும் ஆகி போச்சுன்னா தூக்கிட்டு வர்றது, வண்டி போகிறது ரொம்ப கஷ்டம்.
சரி.
இல்லை ஆம்புலன்ஸோ எதுவும் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது.
சரி.
சீக்கிரம் இதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணணும்.